Hi friends, welcome to the channel Golden Points for TNPSC. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாதாபாய் நௌரோஜி பற்றி பார்க்கலாம். இவர் பிறந்தது பார்த்திங்கன்னா 4th September 1825. இவரோட இறப்பு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 30th June 1917. இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நவ்சாரி, பம்பாய். அதுக்கப்புறம் இவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்தியாவின் முதுபெரும் பணிதர் யாருன்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. இவர் பார்த்திங்கன்னா 1870இல் வந்து பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கும் நகரசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதுக்கப்புறம் 1892இல் வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் இவர் பார்த்திங்கன்னா லண்டனில் வந்து இந்திய சங்கம், அப்புறம் கிழக்கிந்திய கழகம் போன்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இந்திய சங்கம் அமைப்பு பார்த்திங்கன்னா 1865, கிழக்கிந்திய கழகம் ஆரம்பிக்கப்பட்டது 1866. இவர் வந்து 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்திருக்காரு. அப்புறம் இவர் நடத்தின பத்திரிகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல், ராஸ்கோப்தார், இது ரெண்டும் இவர் நடத்தின பத்திரிகைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.